மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆருக்கு பேசுகிறேன்டாமா. ஸோ டெய்லியுமே நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் தினம் தினம் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ கிராட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு பயிற்சி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அது கிடைக்கல இது கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காம இருக்கிற விஷயத்துக்கு நன்றி சொல்ல பழகணும்னா இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்துலையும் கவலைப்பட்டுட்டு மட்டுமே உட்காந்து இல்லாமல் என்கிட்ட இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்படும் போது கடவுள் பரவாயில்ல என்ன பண்ணுவார், ஓகே தினம் தினம் ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிறா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக என்ன ஆகும், நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்கள் கையில் அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ தினம் தினம் ஒரு பாடத்தை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். கற்றுக்கிறதுனா உட்காந்து எக்ஸாம் வச்சு படிக்கிறாங்களா அது மாதிரிலாம் கிடையாது. ஏதோ ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயத்தை காது கொடுத்து நீங்கள் கேட்குறீங்க, அதை மனசில் கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதை பற்றி ம மூளையில் வந்து யோசிக்கிறீங்க கொஞ்சம் நேரம் அப்படின்னா இதுவே நம்ம ஒரு நல்ல விஷயத்தை ஜஸ்ட் நல்லதை பாருன்னு சொல்கிறாங்கல்ல பெரியவங்களான்னு சொல்லிப்பாங்க, நல்லதை பாருன்னு சொல்லிப்பாங்க, நல்லதை கேளுன்னு சொல்லிப்பாங்க, நல்லதை பேசுன்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்போ எல்லாமே பேசுறதுக்கு மனுஷங்களே இல்லை, வீட்டுக்குள்ள ஒருத்தர் தான் இருக்கும். யார் ஒருத்தர் நம்ம ஒருத்தரோட சேர்ந்து யார் இருக்கா, அந்த ஃபோன் இருக்காங்க. அப்புறம் நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக அந்த ஃபோனை பார்க்கணும். ஃபோனில் டெய்லியும் ஸ்க்ரோல் பண்ணுறோங்கிற பேரில் எத்தனையோ யூடியூபர்ஸோட அவங்களுடைய இன்கம் பார்க்கறதுக்காக அவங்களுடைய ஃபேமிலியில் உள்ள சண்டை இல்லை அவங்க பண்ணுற ஸ்க்ரோல் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பார்த்துட்டு இருந்திருக்கோம். பட் ஆனால் இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன விஷயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பில் எவ்வளோ மாற்றம் வருங்கிறத கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம பெஸ்ட் கமெண்ட்டாக ஒரு பர்சனை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க வந்து அவங்களோட லங்ஸ் கூட பேசுறது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ லங்ஸ் அப்படின்னா நம்ம வந்து மூச்சுக்காக சொன்னாலே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வந்தால் கூட அந்த ஸ்மெல்லை நல்லா டீப் ஹீல் நம்ம மூச்சு நல்லா இழுக்கும்போது அந்த நுரையீரல் வரைக்கும் போய் அந்த ஃபீலிங்ஸ் நம்ம உடம்பு ஃபுல்லாக கொடுத்துருக்கு இல்லையா, அந்த விஷயத்தில் ஆரம்பிச்சு ஒரு ஆட்டோட நான் வந்து நுரையீரலை பார்த்துருக்கேன், அதில் தண்ணிலாம் குடிச்சு விளாண்டுருக்கேன். ஸோ அதே மாதிரி உன்னோட நுரையீரல் நீயும் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லங்ஸ் கிட்ட அவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அதை பார்க்கும்போது. இன்றைக்கி டேவோட பெஸ்ட்டு கமெண்ட்டாக நான் அவங்கள செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா உணர்வுபூர்வமாக அவங்களோட லங்ஸ் கூட அவங்க நல்லா பேசி அந்த கான்வர்சேஷனை அழகாக ப்ராப்பராக டைப் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கமெண்ட் வந்தது, பட் இது ரொம்ப ரொம்ப எனக்கு மனசுக்கு ஆசையாக இருந்துச்சு. So first of all தங் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன்டாமா. ஓகே, ஸோ இது மாதிரி ஆர்கன்ஸ்லாம் இன்னர் ஆர்கன்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் ஒன்று ரெண்டு விஷயத்தை நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்போ என்னாச்சு, ஃபர்ஸ்ட் வந்து ஹார்ட்டில் ஆரம்பித்தோம், அதே மாதிரி பிரைனு, அதுக்கப்புறம் லங்ஸ். ஸோ ஒவ்வொரு விஷயமா ஒன்று ஒன்று ஒன்றா நம்ம பேச ஆரம்பிச்சாச்சு. ஸோ உள்ள இதுக்கப்புறம் நிறைய இன்னர் ஆர்கன்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு இன்னர் ஆர்கன்ஸ் கூடயும் நீங்கள் டைம் இருக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் இதே மாதிரி நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி I am so sorry, please forgive me and I love, thank you. Thank you சொன்னதுக்கப்புறம் I love you சொல்லுங்கள், thank you, அதுக்கப்புறம் I love you. இதை மாதிரி சொன்னீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுடைய ஒவ்வொரு உள்ளுறுப்புகளோடையும் நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஃப்ரெண்ட் ரிலேஷன்ஷிப் வந்துடுவீங்க. அவங்களுடைய இன்க்ளூடிங் உங்களுடைய கர்ப்பப்பையில் ஆரம்பிச்சு உங்களுடைய கருவறையில் இருக்கு, பெண்களாக இருந்தால் கருவறை இருக்கும், ஸோ ஆண்களுக்கும் சரி ஒவ்வொரு விதமான உள்ளுறுப்புகள் இருக்குல்ல, ஒவ்வொரு உறுப்புக்குமே நீங்கள் இதே மாதிரி சொன்னால் போதும். ஓகே, ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து டைம் எடுத்து நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ இன்றைக்கி ஃபிஃப்த் டே செஷன் இன்னும் ரொம்ப அழகாக இருக்க போது இது என்னன்னா, இப்போ நீங்கள் உள்ள நிறைய இன்னர் ஆர்கன்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே ஓரளவு நம்ம வந்து மெயினான ஆர்கன்ஸ் பார்த்துட்டோம். உள்ள உள்ள சின்ன சின்ன ஆர்கன்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம், மனசில் லைட்டாக கையால் தொட்டு நீங்கள் ஒவ்வொரு உடம்புலையும் நீங்கள் தொட்ட சொன்னாலே போதும். இப்போ வந்து அடுத்து நான் பார்க்க போதுன்னா, இப்போ உங்களை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்காக நான் சொல்கிற விஷயம்னா உங்களுடைய அவுட்டர் சைடு அப்படின்னா கை கால் இது மாதிரி சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க கண்ணுக்கு thanks சொல்லுங்கள், இல்லை கைக்கு சொல்லுவாங்களே, அது அது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறது வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா உங்களுடைய கை. ஸோ உங்களோட கை வந்து என்ன பண்ணணும், நீங்கள் கை மூலமாக என்ன பண்ணணும், ஒவ்வொரு உறுப்புகளையும் நீங்கள் என்ன பண்ணணும், தொட்டு தொட்டு thanks சொல்ல போகிறீங்க. ஓகே, அப்போ என்ன உங்களோட ரெண்டு கையை நல்லா வேகமாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சதுக்கப்புறமா நீங்கள் சில பேர் என்ன கால்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நம்ம கால் தான் ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரென்த் கொடுக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ கால்லேருந்து ஆரம்பிச்சாலும் காலில் ஆரம்பிக்கலாம், இல்லை தலையிலேருந்து ஆரம்பிச்சாலும் சரி, ரெண்டு கையும் நல்லா தேய்ச்சிட்டு எப்படி இந்த தலைக்கு வந்து உங்களுக்கு மசாஜ் பண்ண சொன்னால் கையால் லைட்டாக அழுத்தம் கொடுக்க சொன்னால் அதே மாதிரி கழுத்துக்கு அதே மாதிரி அந்த கை தான் ரொம்ப முக்கியம். கை நல்லா என்ன பண்ணணும், நல்லா வந்து தேய்ச்சி பண்ணிவிட்டு கையால் அந்த அஞ்சு விரல் நுனிகளால் உங்களோட காதுகள் இருக்குல்ல, காதோட மடல்களை லைட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், அழுத்தி அழுத்தி விடணும். ரெண்டு கையால், இந்த கையால் வலது கையால் வலது காதையும் இடது கையால் இடது காதையும் என்ன பண்ணணும், கையை நல்லா அமுக்கி விடணும். ஓகே, கையை வந்து அஞ்சு விரல் நுனிகள் இருக்குல்ல, விரலால் நல்லா அழுத்தணும். அதே மாதிரி கண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டு கையும் நல்லா தேய்ச்சிட்டு அந்த ஹீட்டை கண்ணுக்கு கொடுக்கணும். நெத்திக்கு லைட்டாக கையால் அமுக்கி விடணும். அதே மாதிரி நோஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து கன்னத்தில், அதுக்கப்புறம் மவுத்துக்கு, அதுக்கப்புறம் கீழே கழுத்து, அதுக்கப்புறம் உங்களுடைய மார்பகங்கள். மார்பகங்கள் பண்ணும்போது வலது கையால் இடது மார்பகம் இருக்கு இல்லையா, அதையும் இடது கையை ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், கையை அமுக்கி விடுற மாதிரி அமுக்கி விடணும். ஷோல்டரில் ஆரம்பித்து விரல் வரைக்கும் நீங்கள் அமுக்கி விடணும். அதே மாதிரி இடது கையால் வலது ஷோல்டர் உங்களுடைய மார்பகத்தில் ஆரம்பித்து இந்த பக்கம் உள்ள கைகள் ஃபுல்லாகவே என்ன பண்ணணும், அழுத்தி விடணும். அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா இந்த விரல் அஞ்சு விரல் நுனிகள் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு விரலையும் என்ன பண்ணால் கையை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த கையால் அந்த கை விரல்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், கட்டை விரல் வந்து உங்கள் கையினுடைய உள்ளங்கையில் இருக்கணும். எதுக்காக நம்ம அதிகமாக என்ன பண்ணுறோம்னா ஃபோனை தான் யூஸ் பண்ணுறோம், கை ரொம்ப வந்து வேலை கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது கையால் என்ன பண்ணுறீங்க, ஓ இந்த உங்களோட கட்டை விரல் இன்னொரு விரலை என்ன பண்ணணும், அழுத்திக்கிட்டே வரணும். ஒவ்வொரு விரலையும் நீங்கள் என்ன பண்ணணும், கைக்கு மசாஜ் பண்ணுங்கள். இந்த கையால் அந்த கையை மசாஜ் பண்ணி விடுங்க. அப்படியே ஸ்டொமக் பண்ணுங்கள். உங்களுடைய பிறப்புறுப்பில் ஆரம்பித்து உங்களோட தொடைகள்லேருந்து மூட்டு கால் கடைசியில் என்ன பண்ணணும், கடைசியில் கீழே கால் வரைக்கும் என்ன பண்ணணும், மசாஜ் பண்ணி விடணும். அப்போ உள்ளங்கால் வரைக்கும் இதே மாதிரி என்ன பண்ணுங்க, காலையில் தூங்கி எழுந்து தூங்குறதுக்கு முன்னாடி நைட்டும் இல்லை தூங்குனதுக்கப்புறம் காலைல எந்திரிச்சு நீங்கள் இதை பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புல ஒரு அக்குபஞ்சர் பண்ண மாதிரி இருக்கும். உடம்புல உள்ள எல்லா விதமான நரம்புகளும் நல்லா வேலை செஞ்சு ரத்த துடிப்பு நல்லா போகும். அப்போ என்னாகும், ரத்தம் சீராக உடம்பு முழுக்க பரவும். இதுதான் உங்களுடைய பெரிய எக்ஸசைஸ். ஸோ அப்போ என்னாகும், இந்த செஷன் ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் செஷனில் உள்ள உள்ள ஆர்கன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அதை நம்ம கவனிக்காமல் இருந்தோம்னு பார்த்துட்டோம். இந்த விஷயத்தெலாம் நீங்கள் பண்ணும்போதே நான் சொன்ன மாதிரி thank you, அந்த அந்த நாலு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன் இல்லையா, நாலு அஃபர்மேஷன் சொன்னேன் இல்லையா, ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்கன் சொல்லும்போது இவ்வளோ நாள் இதை செய்யாமல் விட்டுட்டேன், உங்களோட காதில் ஆரம்பித்து ஒவ்வொரு சின்ன சின்ன நரம்புகளுமே இருக்குது, நம்ம கழுத்துக்கு பின்னாடியில் ஆரம்பித்து முதுகு வரைக்கும் எல்லா இடத்தையும் நீங்கள் கையால் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுறீங்கன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் செய்யும்போது நீங்கள் என்ன சொல்லலாம், அதே மாதிரி I am so sorry, I am so சாரினா இவ்வளோ நாள் இதெல்லாம் பண்ணாமல் இருந்ததுக்கு முதல்ல சாரி, மனசார thanks sorry சொல்லிட்டு பொறுமையாக நிதானமாக டைம் எடுத்து பண்ணுங்க. சரியா? அப்போ என்னன்னா I am so sorry, இவ்வளோ நேரம் கவனிக்காமல் இருந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, இது நான் வந்து ஏதோ வேறு ஏதோ வேலையில இருந்தேன் அதனால நம்ம கவனிக்க மறந்துட்டேன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அப்படின்னா கெஞ்சி உங்களோட உடம்பை கேளுங்க. ஏன்னா யாரோலாம் உங்களுக்காக செய்யலை, இவங்க தான் உங்களை எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறாங்க. மற்ற வெளியில் உள்ளவங்களாம் எங்களை எப்படி கவனிச்சுக்கிறாங்க, நீங்கள் தான் உங்களுடைய உடம்பு இருக்கு இல்லையா, அதுதான் கடவுள் உங்களை பாதுகாக்க, உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரே டியூட்டி உங்களுடைய இந்த உடல் அளவில் நீங்கள் முதல்ல சுத்தமாக இருக்கணும். அடுத்து நான் மனசளவில் அடுத்து பயிற்சி பண்ணுறது அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த ஒரு வாரத்தில் அஞ்சு நாள் திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்துட்டோம். சனி ஞாயிறு ரெண்டு நாள் உங்களுக்கு என்ன வேலைன்னா உங்களோட எக்ஸசைஸ் நான் இப்போ சொன்ன எல்லாத்தையுமே டெய்லியுமே நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு ஹார்ட்லேருந்து எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு உங்களுக்காக நீங்கள் குளிக்கிறதுக்கு செலவு பண்ணுறீங்க, சாப்பிட்ற செலவு பண்ணுறீங்க, ட்ராவல் செலவு பண்ணுறீங்கன்னா ஒவ்வொன்றத்தையும் நினச்சி என்ன பண்ணுவீங்க, ட்ராவல் இருப்போம் டைம் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ராவல் இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ள நினச்சிட்டே வாங்க. ஓகே, கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுவோம், பாட்டு கேட்டு வரோம்ல, அதே மாதிரி உங்களோட உள்ளுறுப்புகளோட பேசிக்கிட்டே வாங்க, அவ்வளோதான். சரியா? சின்ன சின்ன விஷயம் பண்ண ஆரம்பிங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் அடிக்கும். இது கிராட்டிடியூட் பயிற்சியோட first week. So one week முடிச்சாச்சு. இந்த ஒன் வீக்கை டீப்பாக நடத்தினாலே பெரிய விஷயம் போகும். பட் நான் உங்களுக்கு ஓவராலாக சொல்லி கொடுத்துருக்கேன். பட் நெக்ஸ்ட் வீக் இன்னும் கிராட்டிடியூட நெக்ஸ்ட் லெவல் பார்ப்பீங்க. ஸோ இதுதான் என்ன இருக்குது நம்ம லைஃப்பில் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதை தாண்டி என்னெல்லாம் இருக்குது, உங்கள் மனசில் உள்ள பாரங்களை எப்படி வெளில எடுக்கிறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு அடுத்த கிராட்டிடியூட் செக்ஷன் சொல்கிறேன். ஸோ இந்த நியூ இயர்க்குள்ளே உங்கள் மனசில் நிறைய விதமான மாற்றத்தை உருவாக்கி தர முடியும் இந்த செஷன் மூலமாக அப்படின்னு நான் நம்புறேன். So wish you all the best and have a nice day. So அடுத்த செஷனில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான கமெண்ட்டோட பார்க்கலாம். சாட்டர்டே சண்டே உங்களுக்கு வீடியோ வராது. ஸோ எவ்ரி வீக் மண்டேலேருந்து ஃப்ரைடே மட்டும் தான் work. Anyways, thank you and thank you so much. And Saturday Sunday வேல்யூபிளாக உங்களோட ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Wish you all the best and have a nice day. Thank you and thank you so much.